Hi all, good morning. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து நான் வெண்டைக்காய் காரக்குழம்பு வச்சுட்டு பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறேன். நான் எப்படி செய்கிறேன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். பீட்ரூட் பொரியலுக்கு வந்து பீட்ரூட்டை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாக இல்லை, ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதே போல் காரக்குழம்புக்கு தேவையான வெண்டைக்காவையும் இந்த சைஸ் அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெண்டைக்காய் வந்து கழுவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு துணியால் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரு மாதிரி குழகுழப்பு ஜாஸ்தியாக வந்துடும். அதனால் ஈரம் இல்லாமல் வெண்டைக்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதேபோல் தேங்காய் வந்து பின்னாடி தேங்காயில் இருக்க அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு, அந்த ப்ரௌன் கலர் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கேன். அதே போல் காரக்குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து நசுக்கியும் போடலாம், இல்லைன்னா இந்த மாதிரி கட் பண்ணியும் போடலாம். நான் பீட்ரூட்டுக்கு வந்து வெங்காயம் சேர்க்க போகிறதில்ல, வெறுமனே தாளிச்சிட்டு தேங்காய் துருவி போட்டு இறக்க போகிறேன். இந்த காரக்குழம்புக்கு வந்து நான் வந்து தேங்காய் பால் மட்டும்தான் ஊற்ற போகிறேன். வாங்க இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அடுப்பத்தை வச்சு நம்ம கடாய் ஒன்று வச்சுக்கலாம். வெங்காயம் வதங்க அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் காஞ்சோடனே நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகுலாம் பொரிஞ்சோடனே நம்ம 2 பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், ஒரு 4 மிளகு, கொஞ்சமாக சீரகம் இதெல்லாம் போட்டு பொரிட்டோம். நம்ம போட்டதெல்லாம் பொரிஞ்சிச்சு. இப்போ இதில் வந்து வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த வெங்காயத்தை வந்து நல்லா கோல்டன் கலராக வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கிற கேப்பில் நம்ம வந்து பீட்ரூட் அரிஞ்சு வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து இன்னொரு அடுப்பில் தாளிச்சிக்கலாம். இன்னொரு அடுப்பு பற்ற வச்சு நான் குக்கர் ஒன்று வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி பீட்ரூட் வந்து குக்கரில் தான் தாளிக்க போகிறேன். குக்கரில் வந்து ஒரே விசில் விட்டு எடுத்துக்கிட்டால் நல்லா கரெக்டாக வெந்து வந்துடும். சைட் பை சைடு வந்து நீங்கள் வெங்காயத்தை வதக்கி விட்டுட்டே இருங்க. குக்கர் சூடேறினோடனே நம்ம கொஞ்சமாக ஊற்றிக்கலாம் எண்ணெய். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுங்க போதும். எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சமாக கடுகு, 2 பிஞ்ச் அளவுக்கு சீரகம், இதெல்லாம் பொரியட்டும்.
கடுகுலாம் பொரியுது. இப்போ வந்து கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்புலாம் வந்து கோல்டன் கலராக வரட்டும். உளுத்தம்பருப்புலாம் கோல்டன் கலராக வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து இதில் பொடி பொடியாக நறுக்குன பீட்ரூட்டை சேர்த்துக்கலாம். ரொம்ப பொடி பொடியாக இல்லைங்க, இது மீடியம் சைஸாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். பொதுவாக காய்களை வந்து ரொம்ப பொடியாக நறுக்கக்கூடாதுங்க, அதோட நியூட்ரிஷன் வேல்யூலாம் வந்து குறைஞ்சிரும். காய்ங்க வந்து பொதுவாக இந்த மாதிரி கொஞ்சம் மீடியம் சைஸ் அளவுக்கு கட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா தாங்க நான் போடுறேன். ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க. நான் 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன் மொத்தமாக. பாருங்கள், வெங்காயமும் வந்து நல்லா கோல்டன் கலராக வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. இதில் உப்பு சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். ஒரு 2 நிமிஷம் போல் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கலரி கொடுக்கலாம். பீட்ரூட்டும் கொஞ்சம் எண்ணெயிலே ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த வெண்டைக்காய் காரக்குழம்புக்கு இந்த பீட்ரூட் பொரியல் சரியான காம்பினேஷனுங்க. கொஞ்சமாகவே மஞ்சத்தூள் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காரக்குழம்புக்கு எப்பவுமே வந்து ஒரு ஸ்வீட்னஸோட ஒரு சைடு டிஷ் செஞ்சோம்னா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் பீட்ரூட் வந்து கரெக்டான காம்பினேஷன். இல்லைன்னா வந்து நீங்கள் கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணால் கூட நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி வெறும்னே வெங்காயம்லாம் எதுவும் போடாத பீட்ரூட் தாங்க செய்ய போகிறேன். பீட்ரூட் பொரியல் வந்து வெறும் தேங்காய் திருவி போட்டு தான் செய்ய போகிறேன். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க.
எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக ஒரு தொளிச்சு விட்டால் போதும். இல்லைன்னா வந்து ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க, போதுமான தண்ணி தான். இதுவே போதுங்க, இந்த தண்ணியிலே வெந்துடும். தெரியுதுங்களா உங்களுக்கு தண்ணி? இந்த தண்ணி தான் ஊற்றிருக்கேன், இதுலேயே வெந்துருங்க. நம்ம உப்பு, மஞ்சத்தூள், காரம் எல்லாம் போட்டாச்சு. காரத்துக்கு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன், நான் மிளகாத்தூள் எதுவும் போடல. மிளகாத்தூள் போட்டும் செய்யலாம். இந்த மாதிரி ஒரு முறை எல்லாம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து நல்லாயிருக்கும். பச்சை மிளகா நீங்கள் கிள்ளி போட்டு செய்யறது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து குக்கரோட மூடி போட்டு மூடிட்டு ஒரு விசிலுங்க, ஒரு விசில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கெல்லாம் தக்காளி வதங்கிச்சான்னு பார்க்கலாம். தக்காளியும் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து காய் கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கேன். காயெல்லாம் இந்த வெண்டைக்காய் வந்து ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது ஒரு 2-3 நிமிஷம் போல் இந்த எண்ணெயிலே வதங்கிட்டுங்க. அப்போ தான் அதோட வழவழப்பு தன்மைலாம் கொஞ்சம் போகும். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு விட்டுடுங்க. கொஞ்சம் நேரம் வதங்கின்னு இருக்கட்டும். விசில் வந்துடுச்சு பார்த்தீங்களா? ஒரு விசில் வந்துடுச்சு. நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். வெண்டைக்காவும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் நம்ம குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேங்க. கொஞ்சமாக உப்பு. எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பு சிம்லேயே வச்சுருங்க. எல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேங்க. தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி கலரி விட்டுருங்க. எல்லாம் ஒன்றா சேர்த்து கலந்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தட்டு போட்டு மூடணும். குழம்பு கொதிக்கட்டுங்க. கொதிக்கிற கேப்பில் நம்ம வந்து தேங்காய் அரைச்சிக்கலாம்.
கொஞ்சமாக இதுலேருந்து தேங்காய் துருவலை காய்க்கு எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க, போதுமானது. இது போதும் காய்க்கு. ஏன்னா ரொம்ப தேங்காய் இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் லாஸ்ட்டாக இறக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் துருவி போட்டு இறக்குவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இந்த துருவல். நீங்கள் வேணுன்னா திருவது இருந்துச்சுன்னா கூட அதில் கூட திருவி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்துகிட்டு பால் எடுத்துக்கலாம். இதுலேருந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு இருக்குங்க. இதை நம்ம வந்து ஒரு ஃபில்டரில் ஃபில்டர் பண்ணி இந்த திப்பையெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் பால் மட்டும் எடுத்துக்கலாம். இது முதல்ல அப்படியே இருக்கட்டும். இப்பாங்க, நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வந்து கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடி விடலாங்க. வெண்டைக்காய் வெந்துட்டோம். கொஞ்ச நேரம் இருக்கட்டும். குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க எப்படி வந்திருக்கு காய் அப்படின்ட்டு. இந்தாங்க, தண்ணி இன்னும் கொஞ்சமே இருக்குங்க. இப்போ கொஞ்ச நேரம் அடுப்பத்தை வச்சு நம்ம விட்டுடலாம், தண்ணி சுண்டிடும். கொஞ்ச நேரம் ஒரு கால் முழுங்க அளவுக்கு தண்ணி இருக்குங்க. இந்த தண்ணி சுண்டிட்டோம். காயில் தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சுங்க. இப்போ நம்ம தேங்காய் துருவலை போட்டுடலாங்க. இதில் எல்லாம் ஒன்றா சேர்த்து கலரிட்டு ஒரு நிமிஷம் போல் இருக்கட்டும்ங்க. தேங்காய் துருவல் போட்டு ஒரு நிமிஷம் போல் ஆயிடுச்சுங்க. காய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. காயம் வெந்துட்டுருக்குங்க. பாருங்க, நசுங்கிங்கன்னா இப்படி ஒன்றா ரெண்டாக நசுங்கி வந்துடும். பீட்ரூட் பொரியல் தயாராகிடுச்சு. இப்படி தாங்க நான் பீட்ரூட் பொரியல் பண்ணுவேன். காய் நிறைய இருக்கிறதால நான் வெங்காயம் சேர்க்கலைங்க. வெங்காயம் வந்து காய் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்ம கொஞ்சம் வெங்காயம் போட்டோம்னா குவான்டிட்டியாக வரும். அதனால தான் நம்ம வந்து வெங்காயம் சேர்ப்போம். எனக்கு காய் அதிகமாக இருக்கிறதால நான் வந்து வெங்காயம் சேர்க்கல. எனக்கு பொதுவாக வெங்காயம் சேர்க்காம பீட்ரூட் இந்த மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப பிடிக்கும். பீட்ரூட் பொரியல் ரெடிங்க. தட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. வெண்டைக்காவும் வெந்துட்டுருக்குங்க. ஒரு வெண்டைக்காவை இப்படி அமுக்கி பார்த்தீங்கன்னா தெரியுங்க, உள்ளே அமுங்கும் பாருங்க. வெண்டைக்காய் வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து புளியை கரைச்சி இதில் ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி தனியாக இதில் நம்ம ஊற்றிக்கலாங்க.
புளி தண்ணி ஊற்றிட்டு ஒன்றா கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோங்க புளி தண்ணி ஊற்றுறது. நீங்கள் வந்து உப்பு மட்டும் இந்த ஸ்டேஜில் பார்த்து போட்டுக்கோங்க வேணும்னா. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்ததால் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. நம்ம ஊற்றின புளி தண்ணியெலாம் நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்சம் புளியோட பச்சை வாசனை போகிற வெல்லாம் வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் பால் இதில் ஊற்றிடலாங்க. நல்லா புளி ஊற்றி கொதிச்சிச்சிங்க குழம்பு. நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பாலும் ரெடியாக எடுத்து வச்சுட்ருக்கேங்க. இப்போ ஊற்றிடலாம். தேங்காய் பால் ஊற்றி ஒரே ஒரு கொதிங்க, ஆஃப் பண்ணிடலாம் கேஸை நம்ம. பாருங்கள், பால் ஊற்றி நம்ம ஒரு கொதி வந்தோடனே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஏன்னா ரொம்ப கொதிக்கூடக்கூடாது. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை மட்டும் தூவிடலாங்க மேலே. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி. தேங்காய் பால் ஊற்றின வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி. இது என் ஸ்டைல் குழம்புங்க, நான் இப்படி தான் செய்வேன். எல்லோரும் இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மதியம் லஞ்ச் வந்து சுட சுட சாதம், பீட்ரூட் பொரியல், வெங்காயம் இல்லாத பீட்ரூட் பொரியலுங்க, வெங்காயம் சேர்க்காம செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. தேங்காய் பால் ஊற்றின வெண்டைக்காய் காரக்குழம்புங்க. இதுதாங்க எங்கள் வீட்டில் மதியம் லஞ்சு. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.